நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பட்ஜெட்டில் தங்கம், வெள்ளி மீதான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக தங்கம் விலை சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் வரை குறையும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தங்கம், வெள்ளி மீதான இறக்குமதி சுங்கவரியை ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான வரியை ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைத்து பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தங்கம், வெள்ளி விலை கணிசமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் செல்போன்கள், சார்ஜர்கள், மொபைல் உதிரி பாகங்களுக்கான சுங்கவரி பதினைந்து சதவீதம் வரை குறைக்கப்படுகிறது. இதனால் செல்போன்கள் மற்றும் சார்ஜர்கள் விலை குறையும். புற்றுநோய் சிகிச்சைக்கான மூன்று மருந்துகளுக்கு முற்றிலுமாக வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளதால் அவற்றின் விலை கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறால், மீன் உள்ளிட்ட கடல் உணவுகள் மீதான அடிப்படை சுங்கவரி ஐந்து சதவீதம் குறைக்கப்படுகிறது. இதன் மூலம் கடல் உணவுகளின் விலை குறையும். சூரிய மின்சாரம் தொடர்பான உதிரி பாகங்கள் மீதான சுங்கவரியை கைவிடுவதாக மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சோலார் பேனல்கள் மீதான மூலதன பொருட்களுக்கான வரியும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தோல் மற்றும் காலணி தயாரிப்புகளுக்கு சுங்கவரி ரத்து செய்யப்படுகிறது. இதனால் காலணிகள் விலை குறையும். விண்வெளி பாதுகாப்பு துறையில் இன்றியமையாத இருபத்தி ஐந்து முக்கியமான கனிமங்களுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஃபெரோனிக்கல், பிளிஸ்டர் காப்பர் ஆகிய கனிமங்களுக்கு அடிப்படை சுங்கவரி ரத்து செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் அமோனியம் நைட்ரேட் மீதான சுங்கவரியை பத்து சதவீதத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதமாக அதிகரித்து நிதியமைச்சர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதனால் அமோனியம் நைட்ரேட் சார்ந்த பொருட்கள் விலை உயரும். மக்காத பிளாஸ்டிக் மீதான வரியும் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சில தொலைத்தொடர்பு உபகரணங்களில் அடிப்படை சுங்கவரி பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதம் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் பிளாஸ்டிக் பொருட்களின் விலை கணிசமாக உயரும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.